விரும்புகிறேன் இன்றைய தலைப்பாக சிறுவர்கள் விடயத்தில் குழந்தைகளுடைய விடயத்தில் மனித நேயத்தை நபிகள் நாய் செல்லம் அவர்கள் எவ்வாறு நமக்கு தந்திருக்கிறார்கள் திருக்குருவா நமக்கு எவ்வாறு காட்டுகிறது என்பதை நாங்கள் பார்த்தால் சூரத்துல் லுக்மான் முப்பத்தி ஓராவது அத்தியாயத்தினுடைய பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹா கிருஷ்ண லுக்மான் அலி சலாத் வஸ்லாம் அவர்களை சிறப்பித்து அவர் அவருடைய பிள்ளைக்கு நசீகத்தை செய்த ஒரு அழகியான ஒரு முறையை அல்லாஹால சொல்லி காட்டுறான் இந்த சூரத்து லுக்மானில் இந்த இதுக்கு முந்தின வசனம் பன்னெண்டாவது வசனத்தில் அல்லாவுத்தாலா லுக்மான் அலிஸ்லாத்துக்கு நாம் அறிவுஞானத்தை கொடுத்திருந்தோம் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் அவரை வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு தகப்பனாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு ஊர்ஜிதப்படுத்திட்டு இந்த வசனத்தை அல்லாஹாலா சொல்கிறான் வயது கால லுக்மான் லி அபிஹி வஹுவோ லுக்மான் அலி சலாத் வசலாம் அவர்கள் அவருடைய மகனுக்கு அவர் உபதேசம் செய்யும்போது எவ்வாறு அந்த பிள்ளையை அழைத்தார் அப்படின்னு சொன்னால் யாபுனைய என் அருமை மகனே என்று அழைக்கிறார் ஒரு தகப்பன் பிள்ளையை எப்படி அழைக்கணும் அப்படி என்று சொல்லும்போது ஒரு அருமை மகனே தங்க மகனே செல்ல மகனே என்று செல்லமாக அதனை கூப்பிட வேண்டும் அந்த யா புனையங்கிற அந்த அரபு சொல்லுக்கு தங்க மகன் செல்ல மகன் அப்படிங்கிற அர்த்தம் வெறும் அதாவது ஒரு ஒரு இறக்கத்தோடு கூப்பிடறதான் அந்த வார்த்தையை வந்து என்ன செய்வாங்க அப்படி சொல்லுவாங்க அப்போ அவர் மகனுக்கு நசியத்து செய்யும்போது அப்படி கூப்பிடுறாருங்கிறான் அல்லாவுத்தல்லா திருக்குருவானில் ஒரு குழந்தைய வந்து ஒரு தாய் அழைப்பது எப்படி அப்படிங்கிறது சொல்ல வரலை இயல்பிலேயே தாய்மார்கள் வந்து குழந்தைகளை அப்படித்தான் கூப்பிடுவாங்க அது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விடயம் ஆனால் ஒரு தகப்பனாக இருக்கிற ஒருத்தர் இப்படித்தான் கூப்பிடணும் அப்படிங்கிறத அல்லாஹலா சொல்லி காட்டும்போது தான் லுக்மான் அலை இஸ்லாத்தை எடுக்கலாம் அவர் மனைவி எடுக்கலை லுக்மான் அலை இஸ்லாத் அவர்கள் என்ன செய்கிறாங்க தன்னுடைய மகனை வந்து கூப்பிடும்போது யா குனை என் தங்க மகன் செல்ல மகன் அப்படி என்று கூப்பிட்டு லா துஷிரிக்கும் இல்ல அல்லாவுக்கு நினைவைக்காது என்று நசியத்தை செய்கிறார் அப்போ அந்த இதில் வந்து அந்த விழிப்பு ஒரு பிள்ளைய ஒரு தகப்பன் எப்படி விழிக்கிறார் எப்படி அழைக்கிறார் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தால் அந்த குழந்தைகளுடைய மனசு புண்படாமலே அந்த அழைப்பு இருந்திருக்கிறத நாங்கள் பார்க்கலாம் இதே மாதிரி அபுதாப்திலையும் திருமதியிலேயும் பெறக்கூடிய ஒரு ஹதி அம்ருபின் ஷாய்பர் அலி அல்லாஹால அவர்கள் அவருடைய தந்தை அவருடைய தந்தை அவருடைய தந்தையிடம் இருந்து கேட்டதாக இந்த ஹதிதை வந்து நினைக்கிறாங்க சொல்கிறாங்க அம்ருபினர் ஷைப் அவருடைய தந்தையிடமும் அவருடைய தந்தை அவருடைய தந்தையிடமும் கேட்டதாக இந்த அதிசு வருது நபிகள் நாயகம் சல்லலால் செல்வம் அவங்க சொல்றாங்க லேய் சமின்னா மன்லம் யர்ஹம் ச சின்ன குழந்தைகளிடம் இரக்கம் காட்டாதவர்கள் எம்மை சார்ந்தவர் அல்ல வையாரி ஷரவ கபீரினா வயதானவர்கள் வயதுக்கு மூத்தவர்களுடைய கண்ணியத்தை அறியாதவர்களும் எம்மை சார்ந்தவர் அல்ல அப்படி என்கிறாங்க அப்போ சின்ன குழந்தைகளுடைய அந்த பாசத்தை நம்ம காட்டணும் கட்டாங்க குழந்தைகளிடம் பாசம் காட்டணும் அப்போ குழந்தைகளிடம் இரக்கம் காட்டாதவரும் பெரியவர்களுடைய கண்ணியத்தை அறியாதவர்களும் எம்மை சார்ந்தவர் அல்ல அப்படி என்கிறாங்க அப்போ பொதுவாக அந்த ரெண்டு விஷயத்திலையும் ஒரு மனித நேயத்தை அல்லாவு தாலா அல்லாவுடைய தூதர் சல்லல்லாசலாம் அழகாக சொல்லித்தராங்க ரெண்டு விஷயமும் ஒன்றா ஒரு மனுஷன்கிட்ட இருக்கணும் எப்போவுமே நம்மளை விட வயதுக்கு மூத்தவர்களுக்கு ஒரு மரியாதை எப்போவுமே கொடுக்கணும் நம்மளை விட வயசுக்கு மூத்தவர் அவரை நீ போட்டு கதைக்கக்கூடாது அவரை வந்து ஒரு தகாத வார்த்தைகளால் பேசக்கூடாது அவங்களுக்குரிய ஒரு கண்ணியத்தை கொடுத்தே ஆகணும் ஒரு மரியாதை கொடுத்தே ஆகணும் பெரியவர்களுக்கு அதே மாதிரி குழந்தைகளிடம் இறக்கம் காட்டணும் குழந்தைன்றால கொஞ்சம் துடினமா துடி துடிப்பா அப்படி இப்படி ஓடி தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் அவனை கடுமையான கடுமையான வார்த்தையால் சொல்லி அவனை அச்சப்படுத்தி அவனை பயம் காட்டி அந்த குழந்தை ஆனோ பெண்ணோ அந்த குழந்தைகளிடம் அப்படி நாம் நடக்கக்கூடாது அதை வந்து அழகாக நபிகள் நான் சலம்லால் செலவாங்க சொல்லி காட்டுறாங்க எங்கள் நம்முடைய சின்ன குழந்தைகளிடம் நம்முடைய சின்ன குழந்தைகளிடம் இறக்கும் காட்டாதவரும் நம்மளுடைய பெரியவர்களுடைய மரியாதை தெரியாதவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல அப்படிங்கிறத நபிகள் நாயன் சல்லல்லாசலம் அங்கே சொல்லி காட்டுறாங்க இதே மாதிரி புகாரி முஸ்லீமில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீர் அபு ஹுரேரார் அலி அல்லாத்தாலன் அவர்கள் சொல்கிறாங்க அல் அக்ராபின் ஹாபிஸ் அப்படிங்கிற ஒரு நபி தோழர் என்ன செய்கிறாரு நபிகள் நயன் சல்லல்லா சலம் அவர்களை சந்திக்க வாராங்க அப்போ நபிகள் நான் சல்லாம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தையை மடியில் வச்சு கபிலுல் ஹசன் ஹசன் அலி தாலான் அவர்களை முத்தம் கொடுத்து முத்தம் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இப்போ குழந்தைக்கு முத்தம் கொடுத்து என்ன செய்கிறாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ இந்த அக்ராபின் ஹாபிஷங்கர் அவர் இவர் குழந்தைக்கு முத்தம் கொடுத்ததை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அவர் சொல்லுவார் இன்னலி வலத் மா கபில் மா கபல்து மின்ஹம் யார சொல்லா எனக்கு பத்து பிள்ளைகள் இருக்குது யார சொல்லா ஒன்று கூட நான் முத்தமிட்டது கிடையாது அப்படிங்குறாங்க இப்போ நீங்கள் பேர பிள்ளையை வச்சு இந்த பாடுபடுத்துறீங்க ஒரு பேர குழந்தைய வச்சு இப்படியெல்லாம் முத்தம் கொடுக்குறீங்க எனக்கு பத்து குழந்தை இருக்குது நான் ஒன்றையும் முத்தம் இல்லை முத்தம் கொடுத்து இல்லை அப்படிங்கிறாங்க ஒரு சிலருடைய இயல்பு அப்படி இருக்குது சிலர் குழந்தையை தூக்குறதில்ல குழந்தைகிட்ட க பாசமாக பேசுகிறதில்ல சின்ன பிள்ளைகளுக்கும் ஒரு சிலரை பார்த்தாலே பயம் வந்துடும் அவரை பார்வை சரியில்லை ஒரு மாதிரி இருப்பார் இறக்கமா செல்லமா கதைக்க மாட்டாங்க அப்போ குழந்தைத்தனமாக குழந்தைகளிடம் நடக்காத ஒரு சிலரும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்போ அவர் வந்து என்ன சொல்றாரு இதை பார்த்துட்டு எனக்கு சொந்த பிள்ளையே பத்து இருக்குது நீங்கள் பேர பிள்ளைக்கு இந்த முத்தம் கொடுக்குறீங்க சொந்த பிள்ளையே என்கிட்ட பத்து பிள்ளை இருக்குது ஒன்றையும் நான் முத்தம் கொடுத்ததில்லை அப்படிங்கிறாங்க அப்படி சொன்னதுக்கு நபிகள் நான் என் சல்லல்லால் செலம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்ன இன்னஹும் லா யரஹாம் லா யார் இறக்கம் இறக்கும் காட்டலையோ அவர் இறக்கும் காட்டப்பட மாட்டார் அப்படிங்கிறத நபிகள் நான் செல்லலால் செலவங்க நேராங்க சொல்றாங்க இறக்கும் காட்டப்பட மாட்டார் என்ன என்ன அல்ல அவருக்கு இறக்கம் காட்ட மாட்டாங்கிறாங்க நாம இறக்கும் காட்டல்லாட்டி அல்ல எப்படி நமக்கு இறக்கம் காட்டுவான் அப்படிங்கிறாங்க அப்போ ஒரு குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை பார்த்தா பிள்ளைகள்கிட்ட அன்பாக பேசணும் இரக்கமா பேசணும் அவங்களுக்கு முத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம் பொதுவாக நபிகள் நான் செல்லலால் செலம் அவர்கள் வீதியில் போகும்போது சின்ன குழந்தைகள் நின்றா அவங்களுக்கு சலான் சொல்லிக்கொண்டு போவாங்க ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய மத தலைவர் அவரு அந்த நாட்டுக்கே ஜனாதிபதி அவர் தான் அவர் போகும்போது அந்த குழந்தைகளை கண்டாலும் விளையாடிக்கிட்டு சிறுவர்கள் நிற்பாங்க சலாம் சொல்லிட்டு போவாங்க சலான் சொல்லிட்டு போவாங்க அனசுரல் எல்லாவுத்தல்லன்னா அவங்க சொல்றாங்க அனசுரல் எல்லாஹத்தல்ல உம்மு சுலையும் அலி அல்லாத்தாலான் அவர்களுடைய மகன் தான் வந்து அனசுர் அலி அல்லாஹத்தலாம் அவரை வந்து அதுக்கு பிறகு வந்து என்ன செய்கிறாங்க அபுத் தல்ஹார் அலி அல்லாஹத்தலான் அவங்க திருமணம் முடிக்கிறாங்க அபு தல்ஹார் அலி அல்லாத்தலாம் அவர்களுக்கும் அனசூர் அலி அல்லாத்தாலாவுடைய தாயார் உம்மு சிலைமுக்கும் ஒரு குழந்தை பிறக்குது அந்த குழந்தை வந்து மூன்று வயசாக இருக்கும்போது அவர் மூன்று வயசாக இருக்கும்போது நபிகள் நாயன் சல்லல்லால் செலவாங்க வாங்க அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க அவருடைய வீட்டுக்கு போய் அந்த குழந்தை என்ன செய்கிறாரு அவர் தன் ஒரு ஒரு பறவை இருக்கிறார் ஏதோ ஒரு குருவி அப்படிங்கிற ஒன்று வந்து என்ன செய்கிறாரு வ வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படி வளங்கி வளர்ந்து அதை வந்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கு ஏதோ ஒரு காயம் ஏற்பட்டு ரத்தம் கொட்டுவேன் அவரும் அழுதுகிட்டு அந்த குழந்த மூணு வயசு பிள்ளை அந்த பறவையை வச்சுக்கிட்டு அப்படி நிற்கிறாரு அந்த வீட்டுக்கு நபிகள் நான் செல்லலால் செலம் அங்கே போகிறாங்க அப்போ போன உடனே அனசுரல் எல்லாத்தால் நான் அவங்க சொல்கிறாங்க என்னுடைய வீட்டுக்கு நபிகள் நான் சல்லலால் செலம் அவர்கள் வந்தார்கள் என்னுடைய தம்பி ஒரு மாதிரி அழுதுகிட்டு நிற்கிறான் அவன் முகம் சரியில்லை அப்போ பெருமானா சல்லல்லால் செலம் அவர்கள் வந்து என் தம்பி கிட்ட போகிறாங்க வீட்டுக்குள்ளே வந்து என் தம்பி கிட்ட போய் அவருக்கு ஒரு குண்ணியத்து பேர் வைக்கிறாங்க குன்னியத்து பேர் என்றால் பெரியவங்களுக்கு தான் அந்த குண்ணியத்து பேர் வரும் அப்போ அப்போ ஒரு ஆளுக்கு பேர் வந்து அபு அப்துல்லா அப்படி எம்பாங்க அவர் பேர் அது கிடையாது அபு அப்துல்லான்னு அப்துல்லாடா வாப்பா அப்படிங்கிறது அது குண்ணியத்து பேருங்கிறது அவர் பேர் ஒண்டிக்கும் இப்போ அப்துல் ரஹ்மான்ங்கிற ஒரு நபி தோழருக்கு தான் நம்ம அபு ஹுரைவாங்கிறோம் அவர் பேர் அப்துல் ரஹ்மான் அவரை நம்ம அபு ஹுரைவா அப்படி என்போம் பூனையின் தந்தை அப்படின்ற செல்லமா ஒரு பேர் அபுகரா அப்படி அப்படிம்போம் அப்ப இப்படி குன்னியத்து பேர் பெரியவங்களுக்கு தான் வந்து சொல்லுவாங்க அவர் நபிகள் அவங்க அல்லாஹு அலைய தம்பி கிட்ட போய் யா அபு உமர் அபு உமரே அப்படிங்கிறாங்க அபு உமரே என்று கூப்பிட்டு உங்களுடைய அந்த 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 பறவைக்கு வந்து என்ன செய்யறாங்க நோய் அந்த அபு உமை உங்களுடைய பறவைக்கு என்ன ஆச்சு அப்படி என்ன செய்கிறாங்க ஒரு எதுகை மூனையாக அந்த குழந்தையிடம் போய் அந்த பறவையை பற்றி என்ன செய்கிறாங்க விசாரிக்கிறாங்க அப்ப அந்த பறவைனுடைய ரக்கையினால ரத்தம் கொட்டிட்டு இருக்குது அந்த குழந்தை சிரிக்கிறார் ஐய பெரியாக்களை கூப்பிட்ற மாதிரி என்ன கூப்பிட்டாரே நபி அப்படின்னு என்ன செய்கிறாரு அவர் வந்து என்ன செய்கிறார் சிரிக்கிறார் அனுசுரலி அவர்கள் சொன்னார்கள் அந்த அந்த ஹதத வந்து என்னாச்சு அப்படிங்கிறாங்க பிறகு ஒரு நாள் நபிகள் நான் அவர்கள் வீட்டு கதவை தட்டுறாங்க தட்டும்போது அனுசுரலி அல்லாஹத்தாலன் அவர்கள் கதவை திறக்கிறாங்க கதவை திறந்தோடனே நேர நபிகள் நாம் செல்லா செலம் அவர்கள் உள்ளுக்கு போறாங்க அந்த நேரம் பறவை செத்து போச்சு அந்த நேரம் வந்து பறவை என்ன செஞ்சாச்சு செத்துட்டு அப்போ செத்த உடனே அவர் அழுதுகிட்டு இருக்கிறார் வெறுபான் செல்லால் செலம் அவர்கள் கிட்ட போய் யா அபு ருமயிர் அப்படிங்கிறாங்க அபு உமையரே உங்கள் பறவைக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவர் தலையை தளவுறார் அந்த ரசூல்லா போய் வந்து யா அபா ருமயிர் அப்படின்ட்டு கூப்பிட்டு உங்கள் பறவைக்கு என்னாச்சுன்னு சொன்ன உடனேயே என்னுடைய தம்பி ஓடிப்போய் ரசூல்லாவை அணைச்சிக்கிட்டான் ரசூல்லாம் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு என்னாச்சு உங்கள் பறவை கண்டு கேட்டோன்னு அந்த பிள்ளை சொல்றாரு பறவை செத்து போச்சு அப்படின்ட்டு அழுகுறாரு அவர் தலையை தடவி அவரை நெஞ்சோடு அணைச்சி அவருக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க நபிகள் நான் என் செல்லதால் செலவாங்க நிறாங்க ஆறுதல் சொல்றாங்க அப்போ இந்த அதீத நாங்கள் பார்த்தா அதுக்கு பிறகு அது மூணு வயசில் நடக்குது அந்த பிள்ளை நாலு வயசில் மரணிக்கிறாரு மனசு அலி எல்லாத்த நான் சொல்கிறாங்க அந்த குழந்தை தான் அந்த நாலு வயசுல என்ன செய்து மரணிக்கிற நீண்ட ஹதி இது அபு தலஹார் அலி அல்லாத்தான் பயணத்திலிருந்து வீட்டை வரும்போது அந்த குழந்தை மரணிச்சிருந்தத என்ன உம்மு தலஹார் அலி அல்லாத்தான் என்னங்கிறாங்க மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க வந்தவருக்கு உடனடியாக அந்த கசப்பான செய்தியை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால அது நாசுக்கா சொன்னாங்கிற ஹதீஸ் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹதிஷ் அந்த குழந்த தான் அது அதைத்தான் அப்படியே நபிகள் நான் செல்லல்லா செலவு இணைகிறாங்க பேர் வச்சாங்க அவர் குண்ணியத்து பேர் ரசூல்லா வச்சாங்க நாலு வயசில் அந்த பிள்ளை மௌத்தா போச்சு அதை பிற்பட்ட காலத்தில் அனசரல் எல்லாத்தால் நாங்கள் அறிவிக்கிறாங்க நபிகள் நன் சல்லல்லா செலவர்கள் குழந்தைகளிடம் எவ்வளோ பாசமாக இருந்தாங்க ஒரு பறவை செத்தது ஒரு ஜனாதிபதி வந்து விசாரிக்கிறார் ஒரு குழந்தை பறவை வளர்த்திருக்குது அந்த பறவை செத்திருக்கிது ஒரு நாட்டு ஜனாதிபதி அவரு அந்த குடும்பத்தில் உறவுக்காரர் அவர் வந்து அந்த குழந்தைய சுகம் விசாரித்து ஆறுதல் சொல்லி ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் தலையை தடவி கட்டி அணைச்சி அவரோடு அன்பாக பழகி இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை நாங்கள் என்ன செய்யறோம் பார்க்கலாம் அதே மாதிரி அம்ருபின் அபி சலமார் அலி அவங்க சொல்றாங்க அபு சலமார் அலி அல்லாத்தால அவர்களை நபிகள் நான் செலல்லால் சலாம் அவர்கள் திருமணம் முடிக்கும் போது இந்த அந்த உமர் உமர்ங்கிறவர் அவர் பேர் உமர் உமர் அபின் அபி சலமா உமர்ங்கிறவர் சின்ன குழந்தையாக இருக்கிறார் அவர் வந்து சொல்றாரு ரசூல் இல்லாய் சல்லா அலுவலி சொல்லம் நான் நபிகள் நான் சல்லல்லா செல்லம் அவருடைய மடியில் வளர்ந்த குழந்தை நான் அவரோடு மடியில் வளரும்போது இந்த குழந்தைகளிடம் அவர் எப்படி நடந்துகிட்டார் தெரியுமா ஒரு நாள் நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம் ஒரு தட்டில் சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம் ஒ கேனத்து எதி தீசு அந்த தட்டில் என்னுடைய கையை அங்கே இங்கே அலைய அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன் நான் சாப்பாட்டு தட்டில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் நான் ஒரு அவர் மடியில் வளர்ந்த சின்ன குழந்த தான் நான் வந்து சகனில் அங்கே இங்கே கையை போட்டு நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் அங்கே இங்கே போட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படி இருக்கும்போது நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலிசல்லம் அவர்கள் எனக்கு கையை அங்க இங்கே போடக்கூடாது என்று ஒழுக்கம் சொல்லி தந்தாங்க அது எவ்வளவுக்கு மனசு நோகாம ஒரு குழந்தையினுடைய அந்த மனித நேயத்தை பாதுகாத்தாங்க அப்படின்னு சொன்னால் யா குலாம் சம்மில்லா நபிகள் நாம் சலலால் சலவாங்க நீ சொல்லித்தாராங்க மக பிஸ்மி சொல்லணும் ஓ குல் பிய மீனிக்க வல கையால் சாப்பிடணும் ஒல் கும் ஒல் ஓ குல் பிமா எலிக்க உங்களோட பக்கத்தால் எடுத்து சாப்பிடணும் அப்படின்ற நபிகள் நாயகம் சல்லல்லா சலவாங்க நாங்கள் சொல்லி தராங்க இது புகாரியில் முஸ்லீம் இல்லை பெற வரக்கூடிய ஹதீது அப்போ ஒரு குழந்தைக்கிட்ட நேரடியாக அதை எல்லாரும் முன்னாடியும் தண்டிக்கலை அவர் அங்கங்கே கையை போட்டுட்டு நம்ம கையிலே அடிச்சு விட்றோம் எடுத்து கையை என்ன நீ ஒரு பக்கத்தில் எடுத்து சாப்பிடு அப்படின்றோம் நபிகள் நான் செல்லலால் செலவங்க என்ன இதாங்க நேராக அதை சொன்னால் மனசு வலிச்சிடும் இந்த குழந்த மனசு நொந்துடும் அதுக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவர் சரியாக செய்கிற ரெண்டை சேர்த்து சொல்கிறாங்க முதல்ல அவர் வலக்கையாலாம் சாப்பிட்டு இருக்கிறாரு பிஸ்மி சொல்லி தான் சாப்பிட்டு இருக்கிறாரு செஞ்ச தவறு கையை அங்கிஞ்சி அலைஞ்சது தான் ஆனா நபிகள் நாம் சொல்லலாம் முதல் சொல்றாங்க யாகுலாம் சம்மில்லாஹ தாலா பிஸ்மி சொல்லுங்க மீனிக்க வலக்கையால சாப்பிடுங்க குல்பிமா எலிக்க உங்களோட பக்கத்தால் எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க நபிகள் நாயம் சல்லாங்க சொல்லி காட்டுறாங்க இது அவர் வந்து என்ன செய்கிறாரு சொல்லி காட்டுறாரு எவ்வளவுக்கு அழகாக பெருமானா சல்லல்லால் செலம் அவர்கள் குழந்தைகளிடம் நேயம் பார்த்தார்கள் அப்படிங்கிறத அந்த ஹதி சொல்லுது அதே மாதிரியாக இன்னொரு ஹதீதை நாங்கள் பார்க்கலாம் நபிகள் சல்லல்லால் செலம் அவர்கள் அவருடைய வளமை எப்படி இருக்குமென்னு சொன்னால் அவர் பள்ளிவாசலில் உட்கார்ந்திருப்பார் இருக்கும்போது யாராவது என்ன செய்வாங்க அந்த ஹதியாக்களாக ஈச்சம்பழம் பழ வகைகள் ஏதாவது செஞ்சால் செஞ்சாத கொண்டு வருவாங்க அதே மாதிரி பால் ஆட்டில் பால் கறந்தால் கொண்டாந்து கொடுப்பாங்க இப்படி கொண்டாந்து அவர்கிட்ட வந்து என்ன செய்யப்படும் கொடுக்கப்படும் அப்போ பெருமானா செலவாறு செலவுங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதை அவர் முதல்ல எடுத்து அந்த கொடுத்தவருடைய மன திருப்திக்காக முதல்ல அவர் அருந்துவார் நபிக்கு தான் கொண்டாந்து கொடுப்பாங்க அப்போ அவங்க கொடுத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷம் பெறும் நபி அவங்க முதல்ல சாப்பிட்டாங்கன்னா ஒரு சந்தோஷம் பெறும் அவர் முதல்ல எடுத்து குடிச்சிருவார் குடிச்சிட்டு வலது பக்கமாக கொடுப்பார் அப்போ ஒரு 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 பொருளை வந்து நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு ஆளுக்கு டீ கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு பொருளை வந்து மக்களுக்கு கொடுக்குறாருந்தாலும் பக்கமாக கொடுத்துக்கிட்டு வர்றது ஒரு சுண்ணா பெருமான செலல் வலது பக்கமாக கொடுப்பாங்க அவர் குடிச்சிட்டு அவருக்கு வலது பக்கமாக கொடுப்பார் இப்படியாகத்தான் நபிகள் நாயன் சல்லல்லால் செல்லனுடைய வளமை இருந்துச்சு இப்போ நபிகள் நாயன் சல்லாள் செல்லம் அவர்கள் வயதானவர்கள் பெரியவர்கள் வயசுக்கு மூத்தவர்கள் அவங்க கண்ணியத்தையும் பயணணுங்கிறாங்க மரியாதை கட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அதே நேரம் அவருடைய வளம் ஒன்று இருக்குது வலது பக்கம் தான் கொடுக்கறது இன்றைய கட்டத்தில் அவர் வலது பக்கமாக ஒரு சின்ன குழந்தை வந்து உட்காந்துட்டார் அசுகர் என்ற ஹரிசில் வருது அந்த கூட்டத்திலேயே அவ சின்ன பையன் வந்து ரவிக்கு பக்கத்தில் உட்காந்துட்டான் உட்காந்து அதை யாருமே வரட்ட மாட்டாங்க ஒரு பெரிய ஆளுக்கு முன்னால் என்ன யாரெல்லாம் உட்காரணுங்கிறத நம்மளே தீர்மானிச்சுக்கணும் இப்போ ஒரு பெரிய ஒரு கெஸ்ட்டு வாரார் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஒரு பிரமுகர் வாரார் அல்லது ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி வாராருன்னு சொன்னால் அவருக்கு யார் கை கொழுக்கணும் அவர் எந்த சேரில் இருக்கணும் அது எப்படிப்பட்ட இடமா இருக்கணும் அவரை பார்க்குறதுக்கு யாரெல்லாம் நெருங்கணுங்கிறதையெல்லாம் தீர்மானிச்சுக்கணும் சாதாரணமாக நாங்கள்லாம் போக முடியாது ஆனால் நபிகள் செலால் செலவம் அவர்கள் அல்லாவின் தூதர் ஒரு பெருமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு இஸ்லாமிய ஆட்சியாளர் அவர் வந்து உட்காராரு ஒரு சின்ன பொய்யன் போய் வலது பக்கமாக உட்காந்துட்டான் அவரை வந்து அனுமதிக்கிறாங்க நபிகள் நான் செல்லலாம் வலது பக்கம் இப்படி வைக்கிறாங்க வயசான வயசுக்கு மூத்த சகாபாக்கள் எல்லாம் அன்னைக்கு பார்த்து இடது பக்கமாக இருக்கிறாங்க இப்படி இருக்கும்போது உத்தியபி ஷராபின் ஒரு குடிக்கக்கூடிய ஒரு பானம் வந்து அங்கே என்ன செய்யப்படுது அதிகவாக கொண்டாந்து நபி அவர்கள்ட்ட கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்ட உடனே பெருமான சரலாசனமாக அதை குடிக்கிறாங்க குடிச்சிட்டு அதை வலது பக்கமாக தான் கொடுக்கணும் திரும்பி பார்த்தா வலது பக்கம் ஒரு சின்ன குழந்தை இருக்கிறார் அவருடைய உரிமை அதை கொடுத்து தான் ஆகணும் ஆனால் எஸ்ஆரிகில் அஷியா இடது பக்கமாக வயதானவர்கள்லாம் இருக்கிறாங்க அவர் ஒன்றும் பேச தேவையில்லை அப்படியே தூக்கி வலது பக்கமாக கொடுத்தா அப்படியே குடிச்சிட்டு வருவாங்க ஆனால் நபி அவர்கள் என்ன பார்க்குறாங்கன்னு சொன்ன வயதானவர்கள் எல்லாம் நம்மளை கண்ணியப்படுத்தல நினைச்சுட கூடாது அப்படிங்கறதுக்காக வேண்டி ஒரு அனுமதி கேட்கிறாங்க அந்த குழந்தைகிட்ட அனுமதி என்ன கேட்க வேண்டியதுக்கு அவர் தான் நாட்டு தளபதி அவர் தானே ஜனாதிபதி அவர் தான் அல்லாவின் தூதர் அவர் தானே முடிவெடுக்கணும் எடுக்கணும் அவரு அன்னைக்கு பார்த்து அந்த பானத்தை தூக்கி இடது பக்கமா வயசானாக்களை கொடுத்துருந்தா யாரும் ஒன்றும் கேட்க முடியாது ஆனா அந்த குழந்தை வந்து வலது பக்கமா உட்கார்றான் அவன் மனசு நுந்திர கூடாது அவனுடைய உரிமை இங்கே கட்டுப்போட கூடாது அதனால அந்த குழந்தைகிட்ட திரும்பி கேட்கறாங்க இன்னொரு வேகத்தில் வருது அன் உழத்தியுல் மகன் நீங்கள் அனுமதி தருவீங்களா நான் குடிச்ச மிச்சத்தை வலது இடது பக்கமாக இருக்கிற வயசான ஆக்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்கள் அனுமதி தருவீங்களா அப்படின்னு என்ன செய்கிறாரு நபி அவர்கள் கேட்கிறார் ஒரு தலைவரா இருந்தாலும் குழந்தையின் உரிமை குழந்தை அந்த அந்த உரிமையை பாதுகாக்கணுங்கிறாங்க அது ஆணோ பெண்ணா பெருசோ சிறுசோ மனித உரிமைகளை என்ன செய்கிறாங்க பேன்றாங்க சின்ன குழந்தையாச்சும் நம்ம என்ன பண்ணாலும் பண்ணலாம் யார் என்னத்தை கேட்கறது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது இப்ப ஆனா நபிகள் நான் சலலாசலம் அந்த பிள்ளைக்கிட்ட கேட்குறாங்க நீங்க அனுமதி தருங்களா மகன் இதை எங்களால் பெரியாக்களுக்கு முதல்ல கொடுக்கட்டுமா அப்படி என்று கேட்குறாங்க ஆனால் அந்த பிள்ளை என்ன சொல்லலாம் தெரியுமா அல்ல அவல்லா இல்லை அல்லா மீதானே நான் தர மாட்டேன் அவர் என்ன சொல்கிறார் என்று சே யார சூழல்லா இல்ல யூ ஹீரோ பி நசீபி மின் கே அஹதன் உங்களோட வாய் வச்சு அடுத்து வாய் வைக்கிற என்ற அந்த பாக்கியத்தை நான் யாருக்கும் விட்டுக்கிறதுக்கு தயாராக இல்லை நான் முதல்ல வாய் வைக்கணும் நீங்கள் குடித்த மிச்சத்தை நான் முதல்ல குடிக்கணும் நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன் அப்படிங்கிறாங்க அப்போ அதை கேட்டுட்டு நபிகள் நாயகம் சல்லல்லா அலிசல்லம் அவங்க என்னங்கிறாங்க அவர் கையிலே அப்படியே கொடுத்துட்டாங்க குடிச்சுக்க அப்படின்னா அவர் அப்படி தான் கொடுத்தாரு நல்லது பக்கத்தமாக தான் வந்துச்சு ஒரு குழந்தையாக இருந்தாலும் மனித நேயம் பேணப்பட்டது மனசு உழைஞ்சிடக்கூடாது சட்டம் சட்டம் தான் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நபிகள் தான் செல்லலாஸ் செலவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்க அப்போ குழந்தைகள் விஷயத்தில் மனிதநேயம் பேணப்படுது எந்த அளவுக்கு நபிகள் நான் செல்லால் செலவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் மண் அலி சபியின் ஒரு சின்ன குழந்தை கிட்ட வாங்க என்று கூப்பிட்டு அவர் வந்ததுக்கு பிறகு அதை கொடுக்கலாட்டி அவன் பொய்யனுங்கிறான் சின்ன குழந்தையா இருந்தாலும் ஏமாத்த கூடாது சின்ன குழந்தையா இருந்தாலும் ஏமாத்த கூடாது அவருக்குரிய உரிமையை கொடுத்துடணும் அப்போ ஒரு மனிதாபிமானம் என்கிற ஒன்றை அதிகாரம் உள்ளவர்கள் கீழே உள்ளவர்களிடம் விரும்பினா கொடுக்கறது விருப்பம் இல்லாட்டி கொடுக்காம இருக்கிறதுங்கிறதெல்லாம் கிடையாது கொடுத்து தான் ஆகணும் இதுதான் சட்டம் அந்த அந்த பிள்ளைகளுக்குரிய உரிமையை கொடுத்து ஆகணும் அப்படிங்கிறாங்க அப்போ நபிகள் நாயன் செல்லலா செலவார்கள் அந்த சின்ன குழந்தைகளிடமும் மனிதநேயம் பார்த்தாங்க அவங்க போகும்போது சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் சலான்னு சொல்லுவாங்க பக்கத்தில் வந்து இருந்தால் விரட்ட மாட்டாங்க என்ன நம்ம நேற்று பார்த்தோம் தொழுகை இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை அழுகுது அதனால் அவசரமாக தொழுது முடிச்சுட்டு அந்த புள்ள பாவம் அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு தொழுகை முக்கியமாக அல்லாவுக்காக எல்லாரும் ஒன்று கூடி நபிக்கு பின்னால் நின்று தொழுகிற சந்தோஷத்தில் வந்திருக்கிறாங்க குழந்தை அழுதோனே டக்குன்னு தொழுது முடிச்சுட்டாங்க சின்ன சூறாவாக ஓதி தொழுது முடிச்சிட்டு சொல்கிறாங்க அந்த குழந்தை மனசுன்னு வந்துடக்கூடாது குழந்தை சத்தம் கட்டுச்சு நான் தக்மீர் கட்டும்போது நீளமாக தொழுவுரை தான் தக்பீர் கட்டினேன் ஆனால் குழந்தை சத்தம் கட்டதுனால முடிச்சுக்கிட்டேங்கிறாங்க முடிச்சுக்கிட்டேங்கிறாங்க அப்போ குழந்தையாக இருந்தாலும் அந்த மனசு நொந்துடக்கூடாது அது அந்த அந்த மனசு வேதனை பற்றக்கூடாது போய் சொல்லாதீங்க தாரான்னு கூப்பிட்டு தராமல் விட்டுறாதீங்க அதுக்குரிய உரிமை வந்து அதுக்கிட்ட கேட்டுடுங்க அது அனுமதிச்சு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம் சின்ன குழந்தைன்னா அது கேளுங்க அதுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை சரியாக கொடுங்க குழந்தைகளுக்கு இறக்கம் காட்டுங்க குழந்தைகளை முத்தம் கொடுங்க சின்ன குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்கறது வந்து அல்லா நமக்கு இறக்கம் காட்டுறதுக்கு சமன் ஆகுது அல்லாஹ் அதுக்கு நமக்கு இரக்கம் காட்டுவான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்றாங்க நபிகள் நான் சல்லமாங்கிறாங்க வேண்டாங்க அதே மாதிரி யுத்த காலத்தில் கூட யுத்த நேரத்தில் யுத்த காலத்தில் கூட குழந்தைகளை யாரும் என்ன செய்யக்கூடாது கொன்றக்கூடாது குழந்தையா இருந்தால் விட்டுருவணும் குழந்தைகளை வந்து என்ன செய்யக்கூடாது ஒன்றும் பண்ணக்கூடாது குழந்தைகள் வயதானவர்கள் பெண்கள் ம அந்நிய மதத்தில் உள்ள மதகுருமார்கள் எதிரான அடியில் வந்து மதத்தவர்கள் படையை எடுத்துக்கிட்டு வரலாம் யுத்தம் என்று வந்தால் அது கொலை செய்கிறது தான் அது அது அந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்கு அந்த அரசாங்கம் எடுக்கிற ஒரு முடிவு இப்போ இலங்கையில் வந்து நானும் எதுக்கு இருக்குது கொலை பண்ணுறது தான் இருக்குது யாரை கொலை பண்ணுவோம் தீவிரவாதியை கொலை பண்ணுறான் இந்த நாட்டுக்கு எடுக்க வந்த ஒரு எதிரியை வந்து கொலை பண்ணுவான் இது உலக அரங்கிலே இருக்கக்கூடிய ஒரு தர்மம் தான் அப்போ இஸ்லாமிய ஆட்சி ஒன்று இருந்தால் அந்த இஸ்லாமிய யாப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா எதிரணியில் வரக்கூடியவர்களில் குழந்தைகள் பெண்கள் மதகுருமார்கள் அவங்கள கொல்லக்கூடாது அவங்கள கொல்லக்கூடாது கைது செஞ்சு ஒப்படைச்சிடணும் அதே மாதிரி இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாது மரம் பெரிய ஒரு குளம் மக்களுக்கு தண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு கிணறு இப்படியான இயற்கை வளங்களை என்ன செய்யக்கூடாது அழிச்சிடக்கூடாது அது நாட்டு வளம் அந்த வளத்தை இல்லாமக்கூடாது இப்படியான ஒரு சட்டத்தை அந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்து சொல்லி தருது எனவே மனித நேயம் என்கிறது அந்த குழந்தைகளிடமும் இஸ்லாமிய மார்க்கம் அழகாக காட்டுகிறது என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹாக்கு சுபஹான் அல்ல நம்ம அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வனாக இன்ஷா அல்லா இந்த மனித நேயம் சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கில் சொல்லக்கூடிய பல பெரிய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம் இதை அடுத்தவர்களுக்கும் ஷேர் செய்து மற்றவர்களும் இதை பார்த்து முஸ்லீம் அல்லாதவர்களும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட இந்த மனித நேயம் எவ்வளவு அழகான விஷயம் அப்படிங்கிறத அடுத்தவர்களும் உணரும் பா உணரும்படியாக இதை நாம் அடுத்தவர்களுக்கு எடுத்து கூறியோ சேவ் பண்ணியோ அடுத்தவர்களுக்கு நாம் அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவோம் எல்லாம் அல்லாஹாக்கூஸ் மகனத்தில் நம் மனைவினை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மானோடு மரணிக்க செய்வானாக வாஹரு ரப்பில் அபில